குட்டீஸ், அக்டோபர் மந்த் என்ன சிலபஸ்ஸு? தண்ணி. தண்ணி நம்ம எப்படிலாம் பயன்படுத்தணும்னு செய்கையாக செஞ்சு காமிக்கிறீங்களா? எப்படி குடத்துல தண்ணி எடுத்துட்டு வருவீங்க? இடுப்பில் குடம் வச்சு தண்ணி எடுத்துட்டு வருவீங்களா? Very good. தண்ணி எப்படி குடிப்பீங்க? Very good. எப்படி குளிப்பீங்க? தண்ணியில் எப்படி குளிப்பீங்க? Very good. எப்படி துணி துவைப்பீங்க? Very good. எப்படி துணி அலசுவீங்க? பாத்திரம் எப்படி விளப்போம்? எப்படி பாத்திரம் விளக்குவீங்க? Very good. காய்கறிலாம் எப்படி கழுவுவீங்க? தண்ணியில் காய்கறிலாம் போட்டு அப்படி கழுவணும். Very good. எப்படி கை கழுவுவீங்க? அப்படி கை கழுவுவீங்களா? செடிக்கு எப்படி தண்ணி ஊற்றுவீங்க? செடிக்கு அப்படி தண்ணி ஊற்றுவீங்களா? Very good. Clap பண்ணுங்க.